Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தங்கமயிலை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு இங்கே பாக்கியம் புரிஞ்சுக்கிறாங்க. தங்கமயில் கிட்ட மெதுவா நகையை பற்றியும் தெரிஞ்சிருச்சான்னு கேட்க, இல்லைம்மா அது மட்டும்தான் தெரியல, அதுவும் தெரிஞ்சா அவ்வளவுதான், உடனே என் மாமனார் போலீஸை வர வச்சிருவாங்க போல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கோமதி சொல்கிறாங்க, என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க, மறுபடியும் என்ன பொய் சொல்லலாம்னு யோசிக்கிறீங்களா? அதான் தங்கமயில அழுதுகிட்டே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தெரிய வேண்டாமா நாங்கள் எதுக்காக இம்புட்டு கோவமாக பேசுகிறோன்னு? இதில் சம்மந்திக்கு மதிப்பு மரியாதை தரலன்னு வேற கோவம் வருது அப்படின்னு கோமதி ரொம்ப கோவமாக பேச, உடனே இங்கே பாக்கியம், சம்மந்தி புரிஞ்சுக்கோங்க, கல்யாணத்துக்காக தங்கமயில் ஒன்றும் பொய் சொல்லலையே, நான் தான் பொய் சொல்லிட்டேன். ஆனால் அதுக்காக இப்படியா தங்கமயில நிற்க வச்சு கேள்வி கேட்குறது? நீங்கள் பேசினா பரவாயில்ல, உங்கள் பொண்ணு குழலியும் கேள்வி கேட்டா இதெல்லாம் சரியா என்ன? இது நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, நம்ம பேசி இதெல்லாம் சரி செஞ்சிடலாம், எந்த தப்பும் இல்லை. ஆனால் எல்லாரும் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருந்தா பாவம் தங்கமயிலால் எப்படி தாங்கிக்க முடியும்னு சொல்கிறாங்க. என்னது, குழலி கேள்வி கேட்கக்கூடாதா? குழலி வேற யாரும் இல்லை, என் பொண்ணு. இந்த வீட்டில் ஒரு பிரச்சனைனா கேள்வி கேட்குற எல்லா உரிமையும் என் பொண்ணு குழலிக்கு இருக்குதுல்ல. அப்புறம் நீங்கள் செஞ்சது அப்படிப்பட்ட வேலை, சாதாரண வேலையை செஞ்சுருக்கீங்க. எங்களை ஏமாத்துறதுக்கு திட்டம் போட்டு இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு பொய் சொல்லி ஏமாத்தி என்னென்ன செஞ்சுருக்கீங்க, ஆனால் நாங்கள் கேள்வி கேட்கக்கூடாதா அப்படின்னு கோமதி சொன்ன உடனே, ஆமாம் சம்மந்தி, பொய் சொன்னது நான் தான், நீங்கள் என்ன கேள்வி கேளுங்க, உங்கள் எல்லார்கிட்டையும் நான் உடனே மன்னிப்பு கேட்குறேன், தங்கமயில் ரொம்ப பாவம், தங்கமயிலுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு கோமதியும் இங்கே குழலையும் இவங்க கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, போது சம்மந்தி, இதுக்கு மேலே யாரும் பேச வேண்டாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு உங்கள் பொண்ணை வேற வர வச்சிருக்கீங்க, மற்றவங்க கூட அமைதியாக இருக்கிறாங்க, ஆனால் குழலி பேசுகிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலங்க. என்ன கல்யாணத்துக்காக பொய் சொன்னது நான் தானே, ஏதோ தெரியாமல் இந்த பொய்யை சொல்லிட்டேன், இதனால் பெருசாக என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு நினச்சேன், ஆனால் இம்புட்டு கோவப்படணுமா என்ன? என்ன சம்மந்தி பார்த்துட்டு அமைதியாக நிற்கிறீங்கன்னு கேட்க உடனே கதிர் சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் சொன்ன பொய்யால் வீட்டில் என் அண்ணன் எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. என் அப்பா பேசினா நீங்கள் தாங்கிக்க மாட்டீங்க. சொல்லப்போனால் என் அப்பா ரொம்ப பொறுமையாக இருக்காரு, ஆனால் நீங்கள் ஒவ்வொரு பொய்யா சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு காரணமே கிடையாதுன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்? நீங்கள் பொய் சொன்னது தப்பு தானே? அது மட்டும் இல்லை, நீங்கள் மட்டுமா பொய் சொல்லியிருக்கீங்க? தங்கமயில் அண்ணியும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட உண்மையை சொல்லாமல் இத்தனை நாள் பொய் சொல்லிட்டு இருந்திருக்காங்கன்னா நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணலாம்? நீங்கள் பேசாமல் அமைதியாக இருங்க. நீங்கள் செஞ்ச இந்த வேலைக்கு நாங்கள் உங்களை சும்மா விட்டுருக்க கூடாது. நாங்கள் பொறுமையாக பேசுறதுனால நீங்கள் எங்கள் அப்பாவையோ இல்லை எங்கள் அம்மாவையோ ஏன் இங்கே குழலி அக்காவையோ எதிர்த்து பேசணும்னு நினச்சா நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். எவ்வளோதான் நாங்களும் பொறுமையாக இருக்கிறது. என் அண்ணனோட வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பிரச்சனையால் என் அண்ணன் எம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்காருன்னு எங்களுக்கு தான் தெரியும். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் என் அப்பா கிட்ட இந்த உண்மையை சொன்னால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் மனசு வேதனைப்படுவாங்கன்னு எத்தனை நாள் இந்த உண்மையை சொல்ல முடியாமல் என் அண்ணன் கஷ்டப்பட்டிருப்பாரு. நீங்கள் என்னடானா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம், நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சாதாரணமாக பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்கள் பொண்ணு வாழ்க்கைக்காக இப்படிலாம் பேசுவீங்கன்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். உங்களை பற்றி தெரியாமல் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களை பற்றி சரியாக விசாரிக்காம நாங்கள் தான் பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு கதிர் சொன்ன உடனே, போதும் தம்பி, நீங்களாம் இதை பற்றி பேசக்கூடாது. உங்களுக்கு விரும்பின வாழ்க்கை தான் முக்கியம்னு உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்காம நீங்களா ராஜியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்களே, நீங்கள் பேசலாமா? ஆனால் தங்கமயில் என்ன அப்படியே அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா? இல்லையே, எல்லாரும் பார்த்து பேசி முறையா இந்த வீட்டுக்கு நீங்கள் தானே தங்கமயில மருமகளா கூட்டிகிட்டு வந்தீங்க. ஏதோ தங்கமயில் எனக்காக நான் சொன்ன பொய்ய அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டா, அவ்வளவுதானே. இதுக்காக இந்த பிரச்சனையை இம்புட்டு பெருசாக்கணுமா என்ன? தம்பி நீங்கெல்லாம் பேசவே கூடாது, அமைதியா இருங்க, என் பொண்ணு தங்கமயிலுக்காக நான் பேசிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். உடனே ராஜி, என்ன பேசுறீங்க நீங்க? நாங்க இந்த வீட்டு மருமக, நீங்க எதுக்கு நடந்ததை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இப்ப நடக்கிறத பத்தி பேசுங்க. நீங்க பொய் சொல்லியிருக்கீங்கல்ல அப்படின்னு கேட்ட உடனே ராஜி, இங்க நகையை பத்தி சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக, ஆமாப்பா ராஜி, நான் ஒன்றும் தப்பா பேசலையே, உனக்கே தெரியும், என்ன இருந்தாலும் சரவணன் தம்பிக்கும் தங்கமயிலுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, ஏதோ பொய் சொல்லிட்டான்றதுக்காக இப்படியா எங்களை கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்கறது? என்ன இருந்தாலும் நாங்கள் உங்கள் சம்மந்தி தானே, அப்போ மதிப்பு மரியாதையோட பேசணுமேன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைப்பா ராஜி, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சம்மந்தி நீங்கள் பேசுங்க, உங்கள் பக்கம் உண்மை இருக்கும், நீங்கள் நியாயமாக பேசுவீங்க, நீங்கள் தங்கமயிலுக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பீங்க, உங்களை மட்டும்தான் நாங்கள் நம்புவோம், மற்ற யாரையும் நம்ப மாட்டோம் சம்மந்தி. நீங்களே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு தங்கமயில் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு எல்லாரும் முன்னாடியும் தெளிவாக பேசுங்க. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். தங்கமயில் எவ்வளவோ சொன்னான் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை செய்ய வேண்டான்னு. எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம்னு தோணுச்சு. நான் தான் சம்மந்தி தங்கமயில பொய் சொல்ல சொன்னேன். எப்படியும் தங்கமயில் நல்லபடியாக படிச்சிருந்தாலும் என்ன நீங்கள் வேலைக்கு அனுப்ப போகிறீங்க இல்லையே, வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கிட்டா போதாதா? சமையல் வேலையில் இங்கே வந்து உதவி செய்கிறது, கடையை பார்த்துக்கிறதுன்னு தங்கமயில் எம்புட்டு பொறுப்பாக இருக்கா? அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் உங்கள் பேச்சை மீறி எதிர்த்து பேசுனது கிடையாது. இங்கே ராஜியாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும், நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியாமல் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்காங்க. ஏன் மீனா இப்போ தண்ணி கொடுத்தனும் போயிட்டாங்கல்ல, ஆனால் இங்கே இந்த வீட்டு மருமகளாக தான் என்றைக்கும் இருக்கணும்னு தங்கமயில் கொஞ்சம் கூட யோசிக்காம வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு கடையில் பழனி உங்களை ஏமாத்திட்டு போனதால் கடையவும் பொறுப்பாக பார்த்துக்கிற தங்கமயில் மாதிரி மருமக கிடைக்க நீங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் இங்கே வீட்டில் எல்லாரும் எவ்வளோ பேசுகிறாங்கன்னு பாருங்க சம்மந்தி. நீங்கள் பேசினா மட்டும்தான் சரியாக இருக்கும்னு சொன்ன உடனே இங்கே பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. ஆமாம், நான் பேசினாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க தெளிவாக பேசி உடனே இவங்களை இங்கேருந்து அனுப்புங்க, என்னென்ன பேசுகிறாங்க பாருங்க, நாங்கள்லாம் பேசக்கூடாதாமே அப்படின்னு கோமதி ரொம்ப கோபமாக பேச, பொறுமையாக இரு கோமதி, அதான் நான் பேசணும், நான் தான் முடிவெடுக்கணும்னு இவங்க எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, நானே பேசுகிறேன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப கோபமாக பேச ஆரம்பிக்கிறாரு. நான் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கிறீங்க? இதில் வீட்டுக்கு வந்து தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க. படிப்பு விஷயத்தில் நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் தான். இங்கே தங்கமயில் சரவணனை விட 2 வயசுக்கு பெரிய பொண்ணாக இருக்கிறப்ப எப்படி நீங்கள் இந்த உண்மையெல்லாம் சொல்லாமல் இருக்கலாம்? ஒவ்வொரு உண்மையை நாங்கள் கண்டுபிடிக்கணும்னு நினச்சிங்களா? இல்லை நாங்கள் கண்டுபிடிக்கவே மாட்டோம், இதே மாதிரி எப்போ வேணாலும் பொய் சொல்லி எங்களை ஏமாத்தலாம்னு நினச்சிட்டிங்களா? உங்களை பற்றி விசாரிக்காமல் நாங்கள் தான் பெரிய தப்பு பண்ணிட்டோம். கல்யாணத்துக்கு முன்னாடி என் மருமக மீனா உங்கள் குடும்பத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொன்னப்ப நீங்கள் பேசுகிறது எல்லாமே உண்மைன்னு நம்பி உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன். எங்கேயும் விசாரிக்க வேண்டாம், அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்கன்னு பேசினேன். இப்போ என் பசங்க எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க? கல்யாணத்தை கூட சரியாக விசாரித்து செய்ய முடியாத நீங்கள் எப்படி எங்களை நல்லா பார்த்துப்பீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. சரிதானே, அவங்க இப்படி கேட்குறாங்கன்னா, என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தானே அப்படின்னு சொன்ன உடனே சம்மந்தி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லையே, நீங்கள் ஏன் சம்மந்தி இதை பெருசாக எடுத்துக்கிறீங்க, கோவப்படாமல் பேசுங்க சம்மந்தின்னு சொல்லும்போது, அது எப்படி கோவப்படாமல் பேச முடியும்? நீங்கள் உண்மையாகவே பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சீங்களா? இல்லை உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்குன்னு எங்கேயாவது போனாரா? இல்லை எல்லாமே போய் தான் சொல்லியிருக்கிறீங்களா? நிறைய கடன் வாங்கி இந்த கல்யாணத்தை செய்யணும்னு நீங்கள் ஏற்பாடு பண்ணினது உண்மையானு கேட்க, இல்லை சம்மந்தி, நாங்கள் வெளியில் கடன் வாங்கினோம், அது எல்லாமே வந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக தான். உண்மையாகவே என் வீட்டுக்காரர் முன்னாடி பெரிய பிஸ்னஸ் செஞ்சார். என்ன செய்ய, இப்போ அவருக்கு முன்ன மாதிரி வேலை செய்ய முடியல, அதான் உங்கள் கடைக்கு வேலைக்கு வந்தார். நீங்கள் எங்களை தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, நாங்கள் ரொம்ப நல்லவங்க, ஏதோ என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு கொஞ்சம் பொய் சொல்லிட்டேன், அதை பெருசாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இப்படிலாம் கேள்வி கேட்காதீங்க சம்மந்தி, என்னால் தாங்கிக்க முடியல. என் பொண்ணு தங்கமயிலோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், தங்கமயிலுக்காக நான் மன்னிப்பு கேட்குற சம்மந்தி, மன்னிச்சிருங்க சம்மந்தின்னு பாக்கியம் அழுதுகிட்டே கேட்க, உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, நீங்கள் சொன்னது அம்புட்டும் பொய் தான்னு எனக்கு தெரியும், இந்த உண்மையை எதுக்காக எங்ககிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்திருக்காது. சரவணனுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் எங்களை ஏமாத்திருக்கீங்க, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்கள் பொண்ணு தங்கமயில் இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நீங்கள் உங்கள் பொண்ணை கூப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பலாம். நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் பொய் சொன்னாலும் சரி, உங்களுக்காக தங்கமயில் எங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பொய் சொன்னாலும் சரி, எல்லாமே ஒன்று தானே. நீங்கள் எல்லாரும் யோசித்து திட்டம் போட்டு எங்களை ஏமாத்திருக்கீங்க. இதில் மாணிக்கம் என் கடைக்கு வேலைக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டப்ப நம்ம சம்மந்தி இப்போ எங்கேயும் வேலைக்கு போகாமல் இருக்காரு, குடும்பத்தை பார்த்துக்க முடியாமல் இருக்காருன்னு நான் அவர் வேலை செய்யலைனாலும் பரவாயில்ல சரியாக சம்பளம் கொடுத்துடணும் அப்படின்னு உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், எவ்வளோ மதிப்பு மரியாதையோடு நான் பேசியிருக்கேன். ஆனால் நீங்கள் எப்படி வேணாலும் இந்த பாண்டியனை ஏமாற்றலாம் அப்படின்னு நினச்சிட்டிங்கல்ல. ஏற்கனவே எங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வேணும்னே வந்து இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நீங்கள் திட்டம் போட்டிருக்கீங்க, அப்படி தானே அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை சம்மந்தி, நீங்கள் எங்கள் குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க, நாங்களும் எங்கள் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சோம், மற்றபடி நாங்கள் வேறு எந்த பொய்யும் சொல்லலை, எங்களை நம்புங்கன்னு சொல்லும்போது உடனே இங்கே வந்து கதிர் சொல்கிறாரு, அப்போ நீங்கள் வேறு எந்த பொய்யும் சொல்லவே இல்லை அப்படி தானேன்னு கேட்க, தம்பி உண்மைதான் தம்பி, படிப்பு விஷயத்தில் தெரியாமல் பொய் சொன்னோம், அதே மாதிரி இங்கே வயசு விஷயத்துலையும் பொய் சொல்லிட்டோம், வேற நாங்கள் பொய் சொல்லவே இல்லைன்னு சொல்லும்போது இப்பையும் பொய் சொல்லிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு கதிர். என்ன சொல்கிற கதிர்ன்னு கேட்க, அவங்களா இந்த உண்மையை சொல்வாங்கன்னு இம்புட்டு நேரம் பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் அவங்க பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர்த்து இப்போ வரைக்கும் உண்மையை சொல்லணுன்ற எண்ணம் யாருக்குமே இல்லைல்ல அப்படின்னு தங்கமயிலை பார்த்து கதிர் கேட்க, உடனே தங்கமயிலும், என்ன தம்பி நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, நான் எப்படியாவது இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன தம்பி என்னென்னவோ பேசுகிறீங்க, உங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும், என் வீட்டில் உங்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் தம்பி, நாங்கள் இப்படிலாம் ஏமாற்றணும்னு நினைக்கல, நீங்கள் அமைதியாக இருங்க தம்பி, என் அம்மாவும் அப்பாவும் எனக்காக பேசட்டுமே அப்படின்னு கதிர்கிட்ட அழுதுகிட்டே தங்கமயில் சொல்லும்போது, போதும் போதும், இப்படி அழுது ஏமாற்றி நடித்து என் குடும்பத்தை ஏமாத்துற வரைக்கும் போதும்னு கதிர் சொன்ன உடனே சரவணன் கேட்குறாரு, கதிர் என்ன பேசுகிற, மறுபடியும் தங்கமயில் ஏமாத்திருக்கான்னு சொல்கிறியா, வேற ஏதாவது உண்மை உனக்கு தெரியுமான்னு கேட்க உடனே ராஜி, கதிரு பொறுமையாரு, இப்போ நடந்த எல்லாத்தையும் நம்ம சொல்ல வேண்டாம், இங்கே தங்கமயிலக்கா இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, தங்கமயிலோட அவங்க அம்மாவும் அப்பாவும் பேசட்டுமே, நாம் எதுக்கு இங்கே வந்து உண்மையை சொல்கிறோன்னு பிரச்சனையை பெருசாக்கணும், பாவம் தங்கமயிலக்கான்னு சொல்லும்போது, என்ன ராஜி பேசிகிட்டு இருக்க, தங்கமயில நீ பாவம்னு பேசிட்டு இருக்கியா, என் அண்ணனோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சுட்டு இப்போ வரைக்கும் பொய் சொல்லி ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் என் அப்பா கிட்ட எப்படிலாம் பேசுகிறாங்க பாத்தியா, இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறாங்களே, முன்னாடியே இந்த உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, உனக்கும் மீனா அன்னைக்கும் இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் நீங்கள் எதுக்கு இந்த உண்மையை சொல்லலை, தங்கமயில் அண்ணி இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்துக்கணுன்றதுக்காக தானே மறுபடியும் மறுபடியும் ஏமாற்றிக்கிட்டே இருந்தா அவங்க மேலே எப்படி அண்ணனுக்கு நம்பிக்கை வரும், எப்படி அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்துக்க முடியும், அதனால தான் இந்த உண்மையை சொல்லிடலான் இருக்கேன்னு சொல்ல உடனே இங்கே மீனாவும் பொறுமையாக இருக்கதிரு, இப்போ நீ பேச வேண்டாம், மாமா பேசட்டும்னு சொல்ல, அண்ணி இப்போ பேசலைன்னா எப்பயும் பேச முடியாது அண்ணி, இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமாவும் எல்லா உண்மையும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சுதான் ஆகணும்னு சொல்றாரு கதிர். இங்க ராஜி கதிர்கிட்ட பேசி புரிய வைக்கிறாங்க.
இப்போவே இந்த உண்மையை சொன்னாதான் எல்லாருக்கும் இவங்களோட லட்சணம் என்னன்னு தெரிய வரும். ஆனால் இந்த உண்மையை சொன்னால் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியலையே அப்படின்னு கதிர் ரொம்பவே குழப்பத்தில் இருக்க மாணிக்கம் பேச ஆரம்பிக்கிறாரு. சம்மந்தி, நாங்களும் தங்கமயிலுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சோம். ஆனால் தங்கமயில் எங்கள் பேச்சை கேட்டு நல்லபடியாக படிக்கல. அதனால் எந்த ஒரு வரனும் அமையலை. நாங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தணும்னு நினச்சோம். நீங்கள் நல்ல வசதியாக இருக்கீங்க, இருந்தாலும் எங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை செய்ய வேண்டான்னு நீங்கள் முடிவெடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான் தங்கமயில் நிறைய படிச்சிருக்கிறதாவும் இங்கே சரவணன் தம்பியை விட 2 வயசுக்கு வந்து பெரிய பொண்ணுன்ற உண்மையும் நாங்கள் சொல்லவே இல்லை. ஆனால் இதனால் இவ்வளோ பிரச்சனை வரும்னு நினைக்கல. ஆனால் இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு தங்கமயில் மேலே கோவப்படாதீங்க. கடையில் மற்றவங்கள விட தங்கமயில் எம்பிட்டு வேலை பார்க்குறான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் பழனி உங்கள் வீட்லேயே தான் இருந்தார். பழனியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. இத்தனை வருஷம் பழனி உங்கள் கடையில் வேலை பார்த்து இப்போ புது கடை ஆரம்பிச்சுட்டு சந்தோஷமாக அவர் வேலையை பார்த்துட்ருக்காரு. ஆனால் இங்கே தங்கமயில் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தங்கமயிலுக்காக நீங்கள் எதுவுமே செய்யலை. ஏன் இங்கே வந்து செந்தில் தம்பி உங்கள் பேச்சை கேட்கல, தனி கொடுத்தனம் போனார். அதே மாதிரி கதிரும் உங்கள் பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணிட்டு ராஜியை கூப்பிட்டு வந்தார். அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்சிங்களே, பணத்தை கொடுத்து வேலைக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சீங்க. ஆனால் இங்கே வந்து தங்கமயிலுக்கும் சரவணன் தம்பிக்கும் நீங்கள் எதுவுமே செய்யலை. ஆனால் தங்கமயில் என்னைக்காவது இதை பற்றி கேள்வி கேட்டிருப்பாளா? இந்த வீட்டு மருமகளாக இருந்தால் போதும், இங்கே மாமியாருக்கும் மாமனாருக்கும் ஏற்ற மருமகளாக இருக்கணும், உங்கள் சொல் பேச்சை கேட்கணும்னு பொறுப்பான மருமகளாக தானே இருந்திருக்கா. என்னைக்காவது எங்களுக்கும் பணம் கொடுங்க, இல்லை நாங்கள் அந்த கடைக்கு ஓனர் ஆகணும்னு ஏதாவது உங்ககிட்ட கேட்டிருப்பாங்களா? இல்லை வேலை பார்க்குறதுக்கு சம்பளம் கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்டிருப்போமா? இதுலேயே தெரிய வேண்டாமா நாங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு? இப்போ கூட எங்களை புரிஞ்சிக்காம இப்படிலாம் பேசினா எப்படி சம்மந்தின்னு கேட்க உடனே பாண்டியன் சொல்கிறாரு, என்னது நீங்கள் வேலை பார்த்ததுக்கு சம்பளம் கொடுக்கணுமா? இங்கே தங்கமயிலுக்கு கடையை கொடுக்கணுமா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? இல்லை என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? என் பையன் சரவணனுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். இங்கே செந்திலுக்கு வேலை கிடச்சிருச்சுன்னு என் பையனுக்கு பணத்தை கொடுத்து உதவி செஞ்சேன். அதே மாதிரி கதிர் வந்து படிப்பை முடிச்சுட்டு பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்பட்டப்ப நான் பணம் கொடுத்து உதவி செஞ்சேன். அதே மாதிரி சரவணன் என்கிட்ட ஏதாவது கேட்குறதுக்கு முன்னாடியே நான் கண்டிப்பாக உதவி செய்வேன். என் பசங்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். நீங்கள் இங்கே கடைக்காகவும் இங்கே வசதியான வாழ்க்கைக்காகவும் எப்படியும் தங்கமயிலுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குன்றதுக்காகவும் தங்கமயிலை வந்து எங்கள் வீட்டுக்கு மருமகளாக அனுப்பிட்டு எங்களை ஏமாற்றிட்டு இப்போ வேற கடைக்காக பேசிகிட்டு இருக்கீங்களா? இந்த வீட்டு மருமகளாக தங்கமயில் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் முடிவெடுத்துட்டோம். இனி கடையை பற்றியும் பேச வேண்டாம், இந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் நீங்கள் பேச வேண்டாம். இப்போவே தங்கமயிலை கூப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்ல முடியாது சம்மந்தி. அப்படியெல்லாம் தங்கமயிலை கூப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு போக முடியாது. சொந்தக்காரங்க முன்னாடி நாங்கள் தலை குனிஞ்சு நிற்க முடியாது. அவங்க கேட்குற கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது. இப்போ என்ன நடந்துருச்சுன்னு இப்படிலாம் பேசுகிறீங்க? வேண்டாம் சம்மந்தி, இப்படிலாம் நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்கன்னா அப்புறம் நாங்களும் பொறுமையாக இருக்க மாட்டோம்னு பாக்கியம் எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, பாத்தியா கோமதி செய்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு எப்படி எதிர்த்து பேசுகிறாங்கன்னு. சொல்லப்போனால் இவங்க வீட்டில் நம்ம பொண்ணு பார்க்க போயிருக்கவும் கூடாது, இவங்க வீட்டு பொண்ணை நம்ம வந்து சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவும் கூடாது. எல்லாம் நாம் செஞ்சது தான் பெரிய தப்பு. சொல்லப்போனால் எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா? உங்கள் பொண்ணு தங்கமயிலால் நாங்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும். இதுக்கு மேலே பேசுனீங்க அப்புறம் சம்மந்தின்னு கூட பார்க்க மாட்டேன், அவ்வளவுதான். இப்போ கூட நீங்கள் செஞ்சது தப்புன்னு நீங்கள் புரிஞ்சுக்கல, எங்களை எதிர்த்து பேசணும், தங்கமயிலை இங்கேயே விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. தங்கமயில் இந்த வீட்டு மருமகளாக இருந்தால் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? நல்ல வேலை, தங்கமயிலை பற்றி சரியாக புரிஞ்சுக்காம பொறுப்பான மருமகனை நம்பி கடையோட எல்லா பொறுப்பையும் தங்கமயில் கிட்ட கொடுக்கல. அவ்வளவுதான், கடையிலேருந்து பணத்தை எடுத்திருப்பீங்க, எங்களை ஏமாத்திருப்பீங்க. தங்கமயில் உண்மையாவே பொறுப்பான மருமக தான், நல்ல மருமக தான் அப்படின்னு நம்பி நாங்கள் இப்போ வரைக்கும் ஏமாந்து போய் நிற்கிற மாதிரியே எப்பயுமே நாங்கள் தலை குனிஞ்சு தான் நின்றுருக்கணும். அப்படிலாம் நடக்காததுக்கு வந்து நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். சொல்லப்போனால் இனியும் இங்கேருந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் முடியாது சம்மந்தி, என் பொண்ணு இந்த வீட்டு மருமக, தங்கமயிலுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏதோ பொய் சொல்லிட்டோம், நீங்கள் வந்து எங்களை மன்னிச்சிட வேண்டியதானே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு தங்கமயில என் வீட்டுக்கு கூப்பிட்டு போக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, அப்போ நாங்கள் போலீஸை வர வைப்போம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உடனே மாணிக்கம் ரொம்ப பதட்டமா, என்ன சம்மந்தி இங்கே கதிர் தம்பி இப்படி பேசுகிறாரு, நாங்கள் அப்படி என்ன பெருசாக பொய் சொல்லிட்டோம், கல்யாணத்துக்காக இப்படி சொல்கிறதெல்லாம் சரிதானே, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தான் மன்னிப்பு கேட்டுட்டோமே, போலீஸை வர வைக்கிறேன்னு சொல்கிறீங்களே, எங்கள் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் எங்களை கேள்வி கேட்பாங்க, வேண்டாம் சம்மந்தி அப்படிலாம் செய்ய வேண்டான்னு உங்கள் பையன் கதிர்கிட்ட சொல்லுங்கன்னு மாணிக்கம் சொல்கிறாரு. உடனே கதிர் வந்து, என் அப்பா கிட்ட பேசாதீங்க, என் கிட்ட பேசுங்க, நான் சரியான பதில் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, மறுபடியும் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நம்பி இங்கே தங்கமயில் அண்ணி இருக்கட்டும்னு நாங்கள் ஒரு முடிவெடுத்தா அவ்வளவுதான், கண்டிப்பாக பிரச்சனை வரும். இதில் சரவணன் அண்ணன் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, கதிரு இதில் நான் என்ன முடிவெடுக்கிறது, அதான் அப்பா தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, என்னை ஏமாத்தின யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நான் யாரையும் நம்ப தயாரா இல்லை, இவங்க இப்படி தான் பேசுவாங்க, ஏன்னா பொய் சொல்லி ஏமாத்துறவங்க தானே, இப்போ வரைக்கும் இதெல்லாம் இவங்களுக்கு பெருசாகவே தெரியாது, நாம தானே ஏமாந்து போய் நிற்கிறோம், ஏமாத்துற இவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, தங்கமயில கூப்பிட்டு போக மாட்டாங்க, ஏன்னா அங்கே போனால் தங்கமயில பார்த்துக்கணும், நிறைய செலவாகும், அதெல்லாம் எப்படி, வசதியான வாழ்க்கை மட்டும்தானே முக்கியம் தங்கமயிலுக்கு, என்னை ஏமாத்தினாலும் பரவாயில்ல, நான் அவமானப்பட்டு நின்னாலும் பரவாயில்ல, உண்மையாவே தங்கமயில் இந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாக இருந்திருந்தா பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு நம்ம கிட்ட சொல்லாம அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கணும். இம்புட்டு பெரிய பிரச்சனை வர வரைக்கும் பொறுமையா இருந்திருக்க கூடாது, என்ன ஆனாலும் பரவாயில்ல இங்கேருந்து கிளம்பக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு காரணம் அவங்க அம்மா வீட்டில் இம்புட்டு வசதியான வாழ்க்கை கிடைக்காதுல்ல, நல்லா வந்து பணம் கிடைக்கும், கடையில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி தேவையான பணத்தை எடுக்கலாம், அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் அனுப்பி வைக்கலாம், எனக்கு தெரியாத இவங்களை பற்றி என்னென்ன செய்வாங்கன்னு அப்படின்னு தங்கமயில பார்த்து சரவணன் சொல்ல, தங்கமயில் இல்லை மாமா அப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லும்போது போதும் போதும், இதுக்கு மேலே பேசிட்டு இருந்த அவ்வளவுதான், உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது சொல்லிட்டோம், இப்போவே அவங்கள கூப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புனா உனக்கு நல்லது, இல்லையா கதிர் சொன்ன மாதிரி போலீஸை வர வைப்பேன், எங்கள் பக்கம் இருக்கிற உண்மையவும் நியாயத்தையும் சொல்லுவேன், அவங்க எங்களுக்கு உதவி செய்வாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியும்ல அப்படின்னு சொன்ன உடனே வேண்டாம் மாமா அப்படிலாம் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லும்போது, ஆமா தம்பி என்ன நீங்கள் எம்பிட்டு கோவப்படுறீங்க, என்ன இருந்தாலும் தங்கமயில் உங்கள் மனைவி தானே, ஏதோ பொய் சொன்னதுக்காக இப்படியா நீங்கள் பேசுவீங்க, வேண்டாம் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து மாணிக்கம். உடனே பாக்கியம், என்ன தம்பி இப்படிலாம் பேசுனா நாங்கள் அமைதியாக தங்கமயில கூப்பிட்டு கிளம்பிடுவோமா என்ன, நீங்களும் தான் பொய் சொல்லியிருக்கீங்க, ஏன் சரவணன் தம்பி ஏற்கனவே வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பினாரா இல்லையா, நினச்சாரா இல்லையா, அதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டோமா, அப்புறம் என்ன நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதோ கிடைச்ச வாழ்க்கை நல்லதுன்னு நினச்சி நல்லபடியாக வாழ்க்கையை பார்த்துக்காம இப்படியா பிரச்சனை செய்கிறது, நீங்கள் போலீஸை வர வச்சாலும் நாங்கள் வந்து தங்கமயில கூப்பிட்டுட்டு கிளம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். பாக்கியம் யோசிக்கிறாங்க, எப்படியாவது தங்கமயில் இந்த வீட்டில் தான் இருக்கணும், தங்கமயில நம்ம கூப்பிட்டு போகவே கூடாது, அது மட்டும் இல்லாமல் இங்கே தங்கமயில் இங்கே இருந்தாதான் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும்னு பேசிகிட்டு இருக்க. உடனே கதிர், இனி இவங்கக்கிட்ட நம்ம பேச வேண்டாம், நான் என்ன செய்யணுமோ செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே போலீஸை வர வைக்கிறாரு கதிர். போலீஸ் வருவாங்கன்னு தெரியாம இங்க பாக்கியம் தேவையில்லாம பேசி பிரச்சனை செஞ்சுட்டு இருக்கும்போது தெரிஞ்சவங்க எல்லாருமே அங்க வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அங்க அப்பத்தாவும் இங்க வந்து ராஜியோட அம்மா கிட்ட சொல்றாங்க, நான் சொன்னேன்ல அங்க நிறைய சத்தம் கேக்குதுன்னு, பாத்தியா அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை, அதனாலதான் எல்லாரும் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாவம் என் பொண்ணு கோமதி என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, எங்க கோமதியோட சத்தம் இம்புட்டு தூரம் கேக்குதே, என்னன்னு யாராவது போய் பார்த்துட்டு வாங்களேன், ரொம்பவே பதட்டமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாண்டியன் கடைக்கு கூட போகாம வீட்டில் இருக்காருன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு அப்பத்தா பேசிட்டு இருக்க. அங்கே வீட்டுக்கு உடனே பழனியும் சுகன்யாவும் வராங்க. உடனே பழனி, அம்மா என்னம்மா எல்லாரும் வெளியில நிற்கிறீங்க, என்னாச்சுன்னு கேட்க, அங்கே பாரு உங்கள் அக்கா வீட்டில் நம்ம கோமதி வீட்டில் பிரச்சனை நடக்குது, என்னன்னு தெரியலன்னு சொல்ல, ஆமாம் இன்னைக்கு மச்சான் கடையை திறக்கல, கடை பக்கமே வரல, அங்கே கடைக்கு போகிற எல்லாரும் நம்ம கடையில் வந்து தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு போனாங்க, நாளைக்கு மச்சான் வந்துருவாருன்னு நான் தான் பேசி அனுப்புனேன், அம்புட்டு பெரிய பிரச்சனையா என்னன்னு தெரியலையே, நான் வேணும்னா போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு பழனி ரொம்ப அக்கறையாக பேச, உடனே சுகன்யா சொல்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா, அங்கே போன உடனே உங்கள் மச்சான் உங்களை பார்த்த உடனே உள்ளவா பழனின்னு கூப்பிடுவாரா, இல்லை உங்கள் அக்கா உங்களை பார்த்த உடனே சந்தோஷமாக பேச ஆரம்பிச்சிருவாங்களா, நமக்கு எதுக்குங்க தேவையில்லாத பிரச்சனை, அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு உங்கள் கோமதி அக்கா பேசுனதெல்லாம் உங்களுக்கு ஞாபகமே இல்லையா, எல்லா பிரச்சனையும் மறந்துடுவீங்க. ஏன் கோயிலுக்கு போகும்போது தான் உங்கள் அக்காவையும் அரசியவும் பார்த்து பேசுனீங்கல்ல, அவங்க உங்ககிட்ட நின்று சந்தோஷமாக பேசுனாங்களா? இல்லையே. அவங்கெல்லாம் மனசு மாற மாட்டாங்க. நம்ம புதுசாக கடை ஆரம்பிச்சதே அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தால் நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம். கடையை மூடிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டில் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்காம பாண்டியன் வீட்டில் என்ன நடக்குதுன்னு உடனே போய் கேட்டு தெரிஞ்சுக்கணுமா என்ன? அவங்க வீட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதில் நம்ம தலையிடவே கூடாது, நீங்கள் வாங்க அப்படின்னு பழனியை உடனே உள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க சுகன்யா. ஆனால் வெளியில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்க அப்பத்தா என்ன நடக்குதுன்னு தெரியல. பாவம் இங்கே கோமதி வந்து அழுதுட்டு இருக்க மாதிரி தெரியுதே, யாரால என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னு ஒரு பக்கம் அப்பத்தா யோசிக்கிறாங்க. ராஜிக்கும் கதிர்க்கும் பிரச்சனையா என்ன, என் பொண்ணு ராஜி அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ராஜியோட அம்மா இன்னொரு பக்கம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியனோட வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது பாண்டியன் வீட்டுக்கு போலீஸ் வராங்க. கதிர் வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லி போலீஸை வர வச்சதால போலீஸை பார்த்த உடனே மாணிக்கம் ரொம்பவே பதட்டமா, பாக்கியம் அங்கே பாரு போலீஸ் வந்துட்டாங்க, நான் தான் சொன்னேன்ல தங்கமயில கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலான்னு, இப்போ பாத்தியா என்ன செய்ய போற, தேவையில்லாம பேசிட்டு இருக்க, இப்போ நாம தான் வசமாக மாட்டிக்கிட்டோன்னு சொல்றாரு. ஆமா நானும் நினைக்கல இப்படிலாம் கதிர் தம்பி செய்வாருன்னு, இப்போ என்ன செய்யன்னு தெரியலன்னு பாக்கியம் தங்கமயில பார்க்க, அம்மா நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாமா, எனக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டாம், நான் தான் ஏற்கனவே ஹோட்டல் கடையில் வேலை பார்த்துருக்கேன்ல, நான் எங்கேயாவது வேலைக்கு போய் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேம்மான்னு சொல்ல கோமதி சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் பொண்ணு ஏற்கனவே பெரிய ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, இப்போ புரிஞ்சுக்கோங்க, தங்கமயில் அவள் வாழ்க்கையை பார்த்துப்பா, அவளுக்கு பொய் சொல்லவும் தெரியும், இப்படி பிரச்சனைன்னு வந்தால் வேலைக்கு போகவும் தெரியும், அதனால் உங்கள் பொண்ணு தங்கமயிலை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்கள் குடும்பத்தையும் பார்த்துப்பா தங்கமயில், கிளம்பு தங்கமயில், இனி இந்த வீட்டில் இருந்து நீ எங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே உடனே கதிரும், சார் நான் சொன்னது இவங்கள தான் சார், இவங்க என் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க, இந்த வீட்டு மருமகளாக இருந்துட்டு எங்களை ஏமாத்தினா எப்படி சார் நாங்கள் பொறுமையாக இருக்க முடியும், நீங்களே கேளுங்க சார்னு சொல்கிறாரு கதிர். இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்ட உடனே மாணிக்கம் ரொம்ப பதட்டமா, சார் எங்களை மன்னிச்சிடுங்க, ஆமாம் சார் தங்கமயில் வந்து நிறைய படிச்சிருக்கிறதா நாங்கள் சொன்னோம், எல்லாமே பொய் தான், சரவணன் தம்பியை விட தங்கமயில் 2 வயசுக்கு பெரிய பொண்ணுன்ற உண்மையும் நாங்கள் சொல்லவே இல்லை, அது மட்டும் இல்லை சார், தங்கமயிலுக்காக நாங்கள் கொடுத்த நகை எல்லாமே உண்மையான நகை இல்லை சார், இப்போ வரைக்கும் இந்த உண்மையெல்லாம் இவங்க தெரிஞ்சுக்கிட்டு எங்களை கேள்வி கேட்குறாங்க, மன்னிச்சிருங்க, எங்கள் பொண்ணை நாங்கள் எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்னு உண்மையை சொல்லும்போது நகையை பற்றின உண்மையை மாணிக்கம் அங்கே போலீஸ் முன்னாடி தெளிவாக சொல்லி தங்கமயில வசமாக மாட்டி விட்டுறாரு மாணிக்கம். உடனே பாக்கியம் ரொம்ப பதட்டமா என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க மாணிக்கம் உடனே மாணிக்கம் வந்து சொல்கிறாரு, பாக்கியம் நான் உண்மை தானே சொன்னேன்னு சொன்ன உடனே நீங்கள் நகையை பற்றின உண்மையை சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான், நீங்கள் வீட்டுக்கு வாங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் பேசிகிட்டு இருக்க உடனே கோமதியும், என்ன சொன்னீங்க, நீங்கள் தங்கமயிலுக்காக கொடுத்த நகையெல்லாம் உண்மையான நகை இல்லையா, அப்போ நீங்கள் எங்களை நகை விஷயத்துல ஏமாத்திட்டீங்களான்னு கேட்க உடனே போலீஸ் சொல்கிறாங்க, அவங்க தான் கேள்வி கேட்குறாங்கல்ல, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் தங்கமயிலுக்கு உண்மையான நகையை கொடுக்கலையா? ஆனால் இது எல்லாமே உண்மையான நகைன்னு பொய் சொன்னீங்களான்னு போலீஸ் கேட்ட உடனே இங்கே மாணிக்கம், ஆமாம் சார், நாங்கள் உண்மையான நகையை கொடுக்கல, நாங்கள் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு மாணிக்கம். உடனே கதிர் பேசுகிறாரு, அப்பா இந்த நகையை பற்றின உண்மை ஏற்கனவே எனக்கு மட்டும் இல்லை, ராஜி மீனானின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் இவங்களே இந்த உண்மையை சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக உண்மை என்னென்னு புரிய வருன்றதுக்காக இவங்க படிப்பு விஷயத்தில் மட்டும் ஏமாத்தலை, இங்கே வந்து அண்ணனை விட 2 வயசுக்கு இவங்க வந்து பெரியவங்கன்ற உண்மையை மட்டும் சொல்லாமல் இருக்கல, நகை விஷயத்துலையும் ஏமாத்திருக்காங்கன்னு இவங்களே உண்மையை சொல்லணும்னு நினச்சேன். அதான்ப்பா போலீஸை உடனே வர வச்சேன். பார்த்தீங்களா தங்கமயில் அண்ணியோட அப்பா எவ்வளோ தெளிவாக உண்மையை பேசிட்டாருன்னு இப்போ புரியுதா? இவங்க சொன்னது எல்லாமே பொய் தான். இனியும் இவங்களை நம்புனா நம்ம ஏமாந்து போய் தான் நிற்கணும். அதனால் இவங்க யாரையும் சும்மா விடக்கூடாதுப்பா அப்படின்னு கதிர் சொன்ன உடனே தன்னுடைய ரூமுக்கு போன இங்கே வந்து சரவணன் நகையெல்லாம் எடுத்து பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நகையெல்லாம் கொண்டு வந்து கோமதி, குழலி, இங்கே பாண்டியன் எல்லார் முன்னாடியும் காமிக்கிறது மட்டும் இல்லை, அப்பா உண்மைதான்ப்பா, கதிரு நகையெல்லாம் பாரேன் கருத்து போயிருக்கு, அப்போ இதெல்லாம் உண்மையான நகை இல்லை, இவங்க கல்யாணத்தப்ப போட்ட நகை எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுல்ல, எல்லாரும் இந்த நகை எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்கல்ல அந்த பாக்கியம். இப்போ பாருங்க இந்த நகையை பற்றி கதிர் உண்மையை சொல்லலைனாலும் அதான் மாணிக்கம் தெளிவாக உண்மையை பேசிட்டாரே, இவங்க லட்சணம் என்னன்னு புரியுதாப்பா உங்களுக்கு? இவ்வளோ பெரிய உண்மையை சொல்லாமல் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு மறுபடியும் மறுபடியும் தங்கமயில் இந்த வீட்டில் தான் இருக்கணும், பொறுப்பான மருமகன்னு பாராட்டி வேற பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கப்பா, இவங்களை எப்படிப்பா சும்மா விடுறது, இவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சரவணன் ரொம்ப கோபமாக பேச உடனே இங்கே கதிரும், சார் பார்த்தீங்களா எப்படி எங்களை ஏமாத்திருக்காங்கன்னு, நாங்கள் தான் சார் தலை குனிஞ்சு நிற்கிறோம், எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து இப்போ கேள்வி கேட்பாங்க சார், நாங்கள் பதில் பேச முடியாமல் நிற்கிறோம், இப்போ அவங்களே உண்மையை சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே வேறு என்ன சார் ஆதாரம் வேணும்னு கேட்க, ஆமாம் நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்துனதுக்கு நீங்கள் முதல்ல கிளம்புங்க, உங்கள் எல்லார்கிட்டையும் விசாரிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்ல உடனே தங்கமயிலும், மாமா நீங்களாவது சொல்லுங்க மாமா, நாங்கள் தான் மன்னிப்பு கேட்டுட்டோமே, வேண்டாம் மாமா, எங்களை கூப்பிட்டு போனால் அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும் மாமா, நீங்கள் சொல்லுங்கன்னு பாண்டியன்கிட்ட அழுதுகிட்டே நிற்க, தங்கமயிலு நீ செஞ்ச இந்த வேலைக்கு உன்னுடைய அம்மா வீட்டுக்கு உன்னை அனுப்பணும்னு நினச்சேன், ஆனால் மறுபடியும் இந்த நகை விஷயத்தில் எங்களை ஏமாத்துவீங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இம்புட்டு நகை வேணும்னு நாங்கள் கேட்டோமா? இல்லை இவ்வளோ நகையோட தான் இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோமா? இல்லையே. ஆனால் நகை விஷயத்தில் நீங்கள் சொன்ன பொய்யை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அதை விட நீ என்னுடைய மருமகளாக இருக்கவே வேண்டாமா. சொல்லப்போனா நீ இங்கேருந்து கிளம்பு, அதான் போலீஸ் வந்துட்டாங்கல்ல, உண்மை என்னன்னு அவங்க தான் தெரிஞ்சுக்கிட்டாங்களே. நல்ல வேலை இப்பயாவது உங்கள் அப்பா மாணிக்கம் உண்மையை சொன்னாரே, அதுவே போதும், கிளம்பு அப்படின்னு சொல்ல உடனே அங்கேருந்த போலீஸும் பாக்கியம், மாணிக்கம், தங்கமயில்னு 3 பேரையும் அங்கே என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூப்பிட்டு போக இங்கே பாக்கியமும் தங்கமயிலும் அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க.
கதிர்கிட்டையும் இங்கே வந்து பாண்டியன், சரவணன், கோமதின்னு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க கோமதி சொல்கிறாங்க, இனி இந்த வீட்டு பக்கமே வந்துடாதீங்க, நீங்கள் எங்கள் சம்மந்தியே கிடையாது. நல்ல வேலை கதிர் நீ போலீஸை வர வச்ச, அதனால தானே நமக்கு இந்த நகையை பற்றின உண்மையும் தெரிய வந்தது. கதிர் வந்து ஒரு நல்ல வேலை செஞ்சுருக்கான். ஆனால் என் பையனோட வாழ்க்கை என்ன ஆக போதோ தெரியலன்னு சரவணனை பார்த்து கோமதி வந்து கண் கலங்கி பேச ஆரம்பிக்க, அம்மா கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் எல்லாருக்கும் இந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றி உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, தங்கமயில் இனி இந்த வீட்டு பக்கம் வரமாட்டால, நான் நிம்மதியாக இருப்பேம்மா, இனி சந்தோஷமாக இருப்பேம்மா, நான் கடையை நல்லா பார்த்துப்பேம்மா, எனக்கு நீங்களும் அப்பாவும் போதுமா அப்படின்னு சரவணன் கோமதி கிட்ட ஆறுதலாக பேச, இங்கே ராஜிக்கிட்டையும் மீனா கிட்டையும் கதிர் சொல்கிறாங்க, நான் தான் சொன்னல இந்த உண்மையை நான் சொல்ல மாட்டேன்னு, ஆனால் அங்கே வந்து உண்மையை சொல்ல வச்சேன்ல, அதனால தான் யோசிச்சு இப்படி ஒரு முடிவெடுத்தேன். இந்த உண்மையை நான் சொல்லலை, மாணிக்கம் தெளிவாக உண்மையை சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டாரு. இனி தங்கமயில நீ இந்த வீட்டுக்கு வரவே வேண்டான்னு தங்கமயில் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு கதிர்.